வணக்கம். Alpha Mind Power சேனலுக்கு மிக்க மகிழ்ச்சியுடன் உங்களை வரவேற்கிறேன். நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா நம்ம சேனலுக்கு கண்டிப்பாக பண்ணிக்கோங்க. முக்கியமான விஷயங்கள், ஒரு மனிதனின் வாழ்க்கைக்கு தேவையான பல விஷயங்கள் நம்ம இங்கே பேசிகிட்டு இருக்கோம். இன்றைக்கி நம்ம பேச போகிறது தியானத்தை பற்றி ஒரு முக்கியமான விஷயம். தியானம் செய்பவர்களுக்கு வரக்கூடிய ஒரு கேள்வி, எப்போவுமே தியானம் அப்படிங்கிறது அதிகாலை நேரத்தில் பண்ணுங்கன்னு சொல்கிறோம். குறிப்பாக தினமும் ஒரே நேரத்தில் பண்ணுங்க, ஒரே இடத்துல பண்ணால் இன்னும் நல்லது, இன்னும் சிறப்பு அப்படின்னு கூட நிறைய பேர் சொல்கிறதையும் நம்ம கேட்குறோம். அதில் பல பேருக்கு அது ஒரு சந்தேகம். என்ன கேட்பாங்க, அது ஏன் நம்ம ஒரே நேரத்தில் தான் பண்ணணுமா, ஒரே இடத்துல தான் பண்ணணுமா, இப்போ ட்ராவல் பண்ணால் என்ன பண்ணுறது, வெளியூர் போனால் என்ன பண்ணுறது, இப்படி நிறைய கேள்விகள் வரும். வீட்லேயுமே பார்த்தீங்கன்னா ஒரு சில நேரங்களில் பெட்ரூமில் உட்காந்தே பண்ணலாம். நம்ம பல் தேய்ச்சி முகம் கழுவிட்டு உட்காந்து பண்ணிக்கலாம். சில சமயம் அங்கே வேறு யாராவது தூங்கிட்டு இருக்காங்க, டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம்னு நினச்சா அங்கே உட்காந்து நம்ம பண்ண வேண்டாம்னு நினச்சா வேறு இடத்துல பண்ணலாமா, இப்படி பல ப்ராக்டிக்கல் டிஃபிகல்ட்டிஸ், அதுக்குண்டான கேள்விகள் வரது உண்டு. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது, ஒரே இடத்துல உட்காந்து தியானம் செய்யும்போது, ஒரே நேரத்தில் தியானம் செய்யும்போது அதனுடைய பலன் என்ன அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதனுடைய பெனிஃபிட் என்னன்னு பார்க்கலாம். இப்போ தியானம் செய்யும்போது என்ன ஆகும்னா, எப்போவுமே நான் சொல்லிக் கொடுத்த வழிமுறை எப்படின்னா, நம்ம உயர்ந்த சக்திகளுடன் தொடர்பு கொள்ள வேண்டும். குரு, கடவுள், சித்தர்கள் அப்படின்னு நான் எப்போவுமே சொல்லுவேன். நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி பண்ணிக்கலாம். அந்த ஹையர் எனர்ஜிஸ், உயர்ந்த சக்திகளுடன் தொடர்பு கொண்டு அவங்கக்கிட்டேருந்து ஒரு பெரிய ஃப்ளோ ஆஃப் எனர்ஜி நமக்கு வரும். ஒரு ஆசீர்வாதம் போல் நமக்கு கிடைக்கும். அந்த எனர்ஜி ஃப்ளோ கிடைச்ச பிறகுதான் தியானத்தையே நம்ம துவங்கணும். அதுதான் சரியான வழிமுறை. சேஃபாக நல்ல முறையில் இன்னும் நல்ல ஆழ்ந்த தியானங்களை அனுபவிக்கணும்னா இதை கண்டிப்பாக பண்ணணும். இந்த ஸ்டெப்பு முக்கியம். இப்போ அந்த ஃப்ளோ ஆஃப் எனர்ஜி நமக்கு கிடைக்குது இல்லையா? இப்போ ஒரு இடத்துல உங்கள் வீட்டில் உட்காந்து, உங்கள் பெட்ரூம்லேயே நான் சொல்கிறேன், பூஜை ரூம் கூட சொல்லலை. ஏன்னா அதிகாலை நேரம் பண்ணும்போது நிறைய பேர் அப்போ பூஜை ரூமை திறந்து அங்கே விளக்கேற்றணுமா வேண்டாமா இப்படி நிறைய கேள்விகள் வரும். அதெல்லாம் வேண்டாம். நம்ம சொல்கிற மெத்தட் சித்தர்கள் வழி. காலையில் எழுந்தீங்களா, ஒரு பல் தேய்ச்சி முகம் கழுவிட்டு கொஞ்சம் ஃப்ரெஷன் அப் பண்ணிக்கோங்க, அவ்வளோதான். உங்கள் பெட்ரூம்லேயே ஒரு சின்ன மேட் போட்டு உட்காந்து, நீங்கள் யோகா மேட் இருந்தாலும் சரி, இல்லை தியானத்துக்குன்னு ஒரு மேட் வச்சுருந்தீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். உட்காந்து அது ஒரு ஆசனம்னு சொல்லுவோம், அதை வச்சு அதை போட்டு உட்காந்து தியானம் பண்ணுங்கள். முடிஞ்ச வரைக்கும் கிழக்கு பார்த்து உட்காந்துக்க ட்ரை பண்ணுங்கள். இல்லைன்னா வடக்கு பார்த்து உட்காரலாம், ஈஸ்ட் இல்லைன்னா நார்த், ரெண்டுமே பரவாயில்ல. இப்போ இந்த மாதிரி ஒரு இடத்துல உட்காந்து நீங்கள் தியானம் பண்ணுறீங்க அப்படிங்கும்போது இந்த உயர்ந்த சக்திகளுடைய தொடர்பு உங்களுக்கு கிடைக்குது, ஒரு நல்ல எனர்ஜி ஃப்ளோ கிடைக்குதுன்னா தினமும் நீங்கள் அதை அனுபவிக்கிறீங்க. அந்த குறிப்பிட்ட இடத்துல உட்காந்து நீங்கள் தினமும் இதை செய்ய செய்ய செய்ய, இது ஒரு நாள் ரெண்டு நாளில் நடக்காது. நான் சொல்கிற விஷயம் கொஞ்ச நாள், அது எத்தனை நாள்னு நம்ம சொல்ல முடியாது. நீங்கள் எந்த மாதிரி எப்படி பண்ணுறீங்க, எவ்வளோ எனர்ஜி ஃப்ளோ ஆகுதோ அதை பொறுத்து ஒரு வாரத்துலேயும் இருக்கலாம், 10 நாளில் இருக்கலாம், 15 நாள் இருக்கலாம், ஒரு மாதம் கூட ஆகலாம். பார்த்தீங்கன்னா என்ன ஆகும்னா, அந்த குறிப்பிட்ட இடத்துல ஒரு எனர்ஜி ஃப்ளோ இருந்துக்கிட்டே இருக்கும்.
நீங்கள் கொஞ்ச நாளுக்கு அப்புறம் உங்களுக்கு என்ன தோணுன்னா, நீங்கள் ரெடி ஆகிட்டு போய் அந்த மேட்டை போட்டு அங்கே அந்த உட்காந்து கண்ணை மூடினாலே டக்குன்னு அந்த தியான நிலை ரொம்ப ஈஸியாக வந்துடும். இது ஏன்னா அந்த பில்லர் ஆஃப் எனர்ஜி ஒரு பெரிய தூண் மாதிரி அந்த எனர்ஜி ஃப்ளோ இருந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் டெய்லி பண்ணுறீங்கன்னா அது பில்டப் ஆகிடும். பட் இப்போ கொஞ்ச நாள் நீங்கள் பண்ணலை, இப்போ 2 நாள் 3 நாள் 4 நாள் 5 நாள் ஏதோ பண்ணவே இல்லை, இல்லை வெளியூர் போனீங்க பண்ண முடியல, அந்த இடத்துல பண்ண முடியலன்னா அந்த எனர்ஜி கொஞ்சம் கொஞ்சமாக மறைஞ்சு போயிடும். மறுபடியும் நீங்கள் ஆரம்பிக்கும் போது மறுபடியும் அதே இடத்துல உட்காந்து பண்ணிங்கன்னா கிடைக்கும். அதனால தான் ஒரே இடத்துல உட்காந்து தியானம் செய்யும் போது நமக்கு அந்த எனர்ஜி ஃப்ளோ இம்மீடியட்டாக கிடச்சிதுன்னா தியானங்கள் சிறப்பாக இருக்கும். ஏன்னா நிறைய பேருடைய பிரச்சனை என்னென்னா, தியானம் செய்ய உட்கார்றேன் ஆனால் என்னால் செய்ய முடியலங்கிறது தான். கற்றுக்கிட்டவங்களும் சொல்கிற ஒரு பெரிய குறை இதுதான். அந்த குறை தீர நம்ம ஒரே இடத்துல உட்காந்து தினமும் செய்யும்போது, முடிஞ்ச வரைக்கும் அதே இடத்துல உட்காந்து செய்யும்போது இந்த பில்லர் ஆஃப் எனர்ஜி அப்படியே அந்த எனர்ஜி ஃப்ளோ நமக்கு கிடைக்கும். இது ஒரு முக்கியமான விஷயம். இன்னொன்று என்ன கேட்பாங்கன்னா, ஒரே நேரத்தில் தான் தியானம் செய்யணுமா அப்படின்னு கேட்பாங்க. இப்போது நம்ம எப்போ வேணாலும் தியானம் செய்யலாம். அதே மாதிரி ஒரே இடத்துல உட்காரணுங்கிறது நம்ம அதனுடைய ஒரு அடிஷ்னல் பெனிஃபிட்காக சொல்கிறேனே தவிர, நம்ம இடம் மாற்றி உட்காந்து தாராளமாக தியானம் செய்யலாம். இப்போ ட்ராவல் பண்ணுறீங்க, வேறு ஒரு வீட்டுக்கு, உங்களுடைய மகன் மகள் வீட்டுக்கு, அப்பா அம்மா வீட்டுக்கு அந்த மாதிரி போய் ஒரு மாதம் தங்குறீங்கன்னா அங்கே இதே மாதிரி நீங்கள் ஆரம்பிக்கலாம். ஒரு குறிப்பிட்ட இடத்துல உட்காந்து பண்ண பண்ண அங்கேயுமே பில்டப் ஆகும். இந்த எனர்ஜிங்கிறது ரொம்ப டைனமிக்கானது, அது பர்மனண்ட்டுன்னு சொல்ல முடியாது. நம்ம பண்ணுற வரைக்கும் இருக்கும். விட்டுட்டோம்னா ஒரு நாள் 2 நாள் 3 நாளில் அந்த எனர்ஜி போயிடும், மறுபடியும் நம்ம உருவாக்கிக்கலாம். ஸோ இடத்தையும் நம்ம மாற்றிக்கிறது தப்புன்னு நான் சொல்லலை. கண்டிப்பாக எங்கே வேணாலும் உட்காந்து தியானம் பண்ணலாம். பொதுவாக நம்ம Alpha சித்தர்கள் நல்லா பழகுனவங்க சொல்லுவாங்க, ஒரு ஃப்ளைட்டில் உட்காந்தா கூட எனக்கு ரொம்ப நல்லா தியானம் வருது, ஒரு ரயில்வே ஸ்டேஷனில் எவ்வளோ சத்தமான இடமா இருந்தாலும் நான் நிம்மதியாக தனியாக உட்காந்துருந்தேன்னா நான் பாட்டுக்கு தியானம் பண்ண முடியுதும்பாங்க. அதனால் அது எங்கே இருந்தாலும் நம்ம பண்ண முடியும். பட் ரொம்ப ஈஸியாக பண்ணுறதுக்கு ஒரே இடம்னா இந்த ஒரு அட்வான்டேஜ் இருக்குது. இப்போ டைமுக்கு வருவோம். இப்போ நேரம் ஒரே நேரத்தில் பண்ணணுமா அப்படின்னு கேட்டால், அகெயின் இந்த மனதை பக்குவப்படுத்தி தான் தியான நிலைக்கு நம்ம போகிறோம். தியானம்ங்கிறது மனதின் ஒரு குறிப்பிட்ட நிலை, ஸ்டேட் ஆஃப் mind. இப்போ கோவமாக இருக்கும், அது ஒரு ஸ்டேட் ஆஃப், அதே mind தான். கோவமாக இருக்கும், அது ஒரு ஸ்டேட் ஆஃப் mind. சந்தோஷமாக சிரித்து பேசுகிறோம், அதுவும் நம்ம மனம்தான் நம்மை சிரிக்க வைக்குது. துக்கமாக சோகமாக இருக்கும், அதுவும் நம்ம மனம்தான். அதே மாதிரி தியான நிலையில் இருக்கோம்னா அதுவும் நம்ம மனம்தான். ஸோ அந்த மனதிற்கு ஒரு பழக்கம் ஆகிடும். 5:30 மணிக்கு இவங்க உட்காந்து தியானம் பண்ணுறாங்க, அப்போ mind வந்து ரெடி ஆகிடும். நீங்கள் 5 மணிக்கு எழுந்துக்கிறீங்க, ஒரு முகம் கழுவி பல் தேய்ச்சி இதெல்லாம் பண்ணி சரி பண்ணி எல்லாம் ரெடி பண்ணி உட்காரத்துக்கு ஒரு 5:15 5:20 5:30 ஆகலாம்னு வச்சுக்கோங்க. அந்த டைம் வந்து மனதுக்கு பழகி போகும்போது நம்ம உடம்பு எப்போவுமே ஒரு ரிதம் அப்படிங்கிறது நம்ம உடம்புல இருக்குது. இத்தனை மணி ஆனால் பசிக்குது. இப்போ சில பேருக்கு அந்த சாயந்தரம் டின்னர் வந்து 6:30 மணிக்கெல்லாம் சாப்பிட்ற பழக்கம் தான், கரெக்டாக 6:30 மணிக்கு பசிக்கும்.
இல்லையா? இப்போ சில பேர் வந்து நைட்டு நான் 8:30 மணிக்கு தான் சாப்பிடுவேன், 9 மணிக்கு தான் சாப்பிடுவேன், எனக்கு அதுதான் பழக்கம்னா 6:30 மணிக்கு அவங்களுக்கு பசிக்காது. அந்த மாதிரி நமது உடம்புக்கு கூட அந்த ஒரு எனர்ஜி பழகிடுது, மனதுக்கும் அது பழகிடுது. அப்போ அந்த குறிப்பிட்ட நேரம்னு வச்சு நம்ம பண்ணும்போது ரொம்ப சுலபமாக மனதை தியான நிலைக்கு கொண்டு போக முடியும். நம்மெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு வாழ்க்கை இன்னைக்கு எப்படி ஆயிடுச்சுன்னா, எவ்வளோ சொத்து சுகம் பணம் இருந்தாலும் எதையோ நோக்கி ஓடிக்கிட்டு இருக்கோம், அவசர அவசரமாக பண்ணுறோம், எதை பண்ணாலும் அந்த கடிகாரத்தை பார்த்துக்கிட்டே பண்ணுறோம், நேரம் இல்லை நேரம் இல்லை அப்படின்னு போகிறோம். சில பேருக்கு உண்மையாகவே நிறைய வேலைகள் இருக்கும். இப்போ பெண்கள் குறிப்பாக பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்கிற எல்லாத்தையும் சமாளிச்சுட்டு அவங்க அலுவலகத்துக்கும் போயிட்டு வரவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஆண்களாக இருந்தாலும் வீட்லேயும் அவங்களுக்குன்னு சில கடமைகள் இருக்கும், அதை முடிச்சுட்டு அவங்க ஆஃபீஸ் போயிட்டு வரணும், அதுக்கப்புறமும் வேலைகள் இருக்கும். இப்படி தான் நிறைய பேர் வாழ்ந்துட்டு இருக்காங்க. இப்போ இது எல்லாத்துக்கும் நடுவில் நம்ம தியானம் பண்ணணும்னு ஒரு அரை மணி நேரம் ஒதுக்கி நம்ம பண்ணுறோன்னா, அந்த அரை மணி நேரம் ஒரு குறிப்பிட்ட நேரமாக இருந்தால் இன்னும் நமக்கு சௌகரியம். அந்த அரை மணி நேரத்தில் ஒரு குறிப்பிட்ட இடத்துல தினமும் உட்கார்ந்து தியானம் செய்தோமானால் அந்த அரை மணி நேரம் வேஸ்ட் ஆகாமல் ரொம்ப ஈஸியாக தியானத்தை நாம் அனுபவிக்க முடியும். இதெல்லாம் நமக்கு நாம் செய்து கொள்ளும் சில சௌகரியங்கள். அதே மாதிரி இன்னொரு சௌகரியம் என்னென்னா, ஒரு சின்ன மேட் வச்சுக்கோங்க தியானம் பண்ணுறதுக்குன்னு. இப்போல்லாம் அழகழகாக நிறைய விற்கிது, கார்பெட் மாதிரி சின்னதாக விற்கும். அந்த மாதிரி வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா ஒரு ஆசனம் வந்து நம்ம அதை பழக்கிட்டோம்னா அதுலேயே டெய்லி உட்காந்து தியானம் பண்ணிங்கன்னா, நான் சொன்ன அந்த ஃப்ளோ ஆஃப் எனர்ஜி டெய்லி வருது இல்லையா, அது வந்து பொதுவாக நமக்கு வர்ற எனர்ஜி வந்து பூமிக்கு போயிடும். அதுதான் வந்து இயற்கையாக நடக்கிறது. எலக்ட்ரிசிட்டி மாதிரியே இந்த எனர்ஜியும் நிறைய பூமிக்கு தான் போகும். ஆனால் நம்ம ஒரு மேட்டை போட்டு உட்காந்து, அதுக்கு தான் வெறும் தரையில் உட்காந்து தியானம் பண்ணக்கூடாது. எப்போவுமே ஒரு மேட் போட்டு உட்காரணும். வெறும் தரையில் எங்கே பண்ணலான்னா கோவிலில் பண்ணலாம். ஏன்னா அங்கே நிறைய எனர்ஜி வர்றதுனால நிச்சயம் நமக்கு எவ்வளோதான் தரைக்கு பூமிக்கு போனாலும் நமக்கும் கிடைக்கும். பட் வீட்டில் பண்ணும்போது ஒரு மேட் போட்டு உட்காந்து பண்ணுங்க. ஒரே மேட்டை போட்டு டெய்லி உட்காந்து பண்ணிங்கன்னா, நான் முதல்ல சொன்ன மாதிரி அந்த மேட் வந்து எனர்ஜைஸ் ஆகிடும். அந்த ஃப்ளோ ஆஃப் எனர்ஜி நல்லா வரும்போது டெய்லி அந்த மேட்டுக்கும் கொஞ்சம் எனர்ஜி தங்கும். அப்போ எவ்வளோதான் பூமிக்கு போனாலும் அந்த மேட்டில் ஒரு எனர்ஜி இருந்துக்கிட்டே இருக்கும். அது நல்லா எனர்ஜைஸ்டாக இருந்ததுன்னா நீங்கள் அந்த ஆசனத்தை போட்டு உட்கார்ந்த உடனே கண்ணை மூடின உடனே உங்களுக்கு தியானம் வரும். ஸோ இதெல்லாம் நமக்கு சில சௌகரியங்கள், நேரம் வீணாகாமல் நமக்கு கிடைச்ச நேரத்தில் ஒரு நல்ல தியானத்தை அனுபவிக்க சிறந்த வழி ஒரே இடம், ஒரே நேரம், ஒரே ஆசனம். முடிஞ்ச வரைக்கும், முடியலன்னா நம்ம மாற்றிக்கலாம், பரவாயில்ல. இதெல்லாம் செஞ்சு பார்த்து எனக்கு கமெண்ட்ஸில் நீங்கள் கண்டிப்பாக எழுதுங்க.